செப்டம்பர் 5 இன்றைய புனித புனித அன்னை தெரசா உலக இளையோர் தினத்தின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். 1910 ஆகஸ்ட் 26 அன்று பிறந்த அன்னை தெரசா சிறு வயதிலேயே தந்தையை இழந்து மிகவும் வேதனையோடு பரிதவித்து வாழ்ந்து வந்தார். சிறு வயதிலிருந்தே பல்வேறு புனிதர்களின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து அதை தியானித்து பல நிலைகளிலே தன்னோடு இணைந்திருக்கக்கூடியவர்களுக்கு அதை நற்செய்தியாக எடுத்துச் சொல்லக்கூடியவராகவும் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீடித்தது என்பதும் கவனிக்கத்தக்கதாக அமைந்திருந்தது. சமூகத்தில் ஓரங்கட்டப்பட்டவர்களுக்காக வாழ்வை அர்ப்பணித்த அன்னை தெரசா இறப்போர் நல இல்லம் ஆரம்பித்தார். என் இயக்கத்திலேயே மிக அழகான பணி இந்த இறப்போர் நல இல்லம்தான் என்பதை அனைவரும் கவனிக்கும் வண்ணம் அவர் அதை உருவாக்கினார். தொழு நோயாளர் இல்லம், குழந்தைகள் காப்பகம் என்று ஏழைகள் அனைவரும் பயன்படும் விதமாக கல்வி பணியோடு அறப்பணிகளையும் மேற்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தான் பணி செய்த காலங்களிலே மிகவும் சவால் நிறைந்த நிலையிலே அவர் மீண்டுமாக ஆண்டவருடைய துணையை நம்பி பல நிலைகளிலே மக்களுக்கு வாழ்வு கொடுத்தவராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏழைகளை நேசிக்கும் உயர்ந்த உள்ளமுடைய இளைய சமுதாயத்தினர் உருவானால் சமூகம் மாற்றம் பெறும் என்பதற்கு இலக்கணமாக அன்னை தெரசா சிறு வயதிலிருந்தே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆண்டவரோடு இணைந்த நிலையில் முன்னெடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.